ஆண்டவர் மூன்று விதங்களில் ஜெபத்துக்கு பதில் தருகிறார். முதல் ஜெபத்துக்கு என்ன பதில் அப்படின்னா, நம்ம எப்படி ஜெபிக்கிறோமோ, எப்படி வேண்டிக் கொள்ளுகிறோமோ, எப்படி நம்ம கேட்கிறோமோ அதை அப்படியே தேவன் நமக்கு பதிலளிக்கிறார். யாபேசுடைய ஜெபம் நமக்கு தெரியும். எப்படி ஜெபித்தார்? தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடி அதற்கென்னை விலக்கி காத்தருளும் என்று ஜெபித்தான். தேவன் அவன் வேண்டிக் கொண்டதை அருளினார். இன்னொரு விதத்துல தேவன் பதில் தருகிறார். என்ன அப்படின்னு சொன்னா, பல நேரங்கள்ல இல்லைன்னு சொல்லிடுறார். இல்ல, பதில் இல்லை. இது ஒரு பதில் தானே, இது ஒரு ஆன்சர் தானே. நீங்க ஜெபம் பண்றீங்க, ஆண்டவரே எனக்கு இந்த இடத்துல வேலை வேண்டும் என்று கேட்கிறீங்க, அல்லது குழந்தை வேண்டும் என்று கேட்கிறீங்க, என் வியாதி மாற வேண்டும் என்று கேட்கிறீங்க. ஆனா ஆண்டவர் சொல்றாரு இல்லை, இல்லை, இல்லை. இதுவும் ஒரு பதில் தான். மூணாவது ஒரு பதில் சொல்றாரு, காத்திரு, காத்திரு, காத்திரு. முதலாவது ஆமென் அப்படியே. ரெண்டாவது ஜெபத்துக்கு பதில் இல்லை, நீ கேட்டதுக்கு பதில் இல்லை, தரமாட்டேன், அப்படி தரமாட்டேன்னு சொல்லிட்டார். சொன்னார் பார்த்தீங்களா, மறு உத்தரவு கொடுக்க மாட்டேன். மூணாவது ஒரு பதில் இருக்கிறது. என்ன பதில் அப்படின்னா, காத்திருங்கிறார். என்ன சொல்றாரு? தருவேன் ஆனா காத்திரு, தரமாட்டேன்னு சொல்ல, தருவேன் ஆனா என்னச்சு காத்திரு அப்படிங்கிறார். இது நமக்கு ரொம்ப கஷ்டம்.